Hi everybody, தலைவருடைய அந்த ஒரு போன் கால் என்னுடைய வாழ்க்கையே மாற்றி அமைத்தது அர்ச்சனா. இந்திய சினிமா உலகிலேயே தமிழ்நாட்டில் இருந்து 500 கோடிக்கு மேல வசூல் செய்த ஒரே நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. அர்ச்சனா இவங்க ஆங்கரா இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். இவங்க தலைவருடைய வெறித்தனமான ரசிகர் அப்படின்றது தெரியும். இவங்க தினந்தோறும் தலைவருடைய படத்தை பார்க்காம இருக்க மாட்டாங்க அப்படின்ற தகவலை அவங்க கொடுத்திருந்தாங்க. இவங்க மட்டும் இல்ல, இவருடைய மகள் அவங்க அதுக்கு மேல தலைவருடைய வெறியனா இருக்காங்க. அவங்க ஒரு பேட்டியும் கொடுத்திருந்தாங்க, நம்ம ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம், நீங்க பார்த்திருக்கலாம். இது போல குடும்பமே தலைவருடைய வெறித்தனமான ரசிகர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காங்க. அதுல என்ன கேக்குறாங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னா உங்களுக்கு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க எடுத்த எடுப்புலேயே சொல்றாங்க, அவர் என்னுடைய தந்தை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, தலைவர் எனக்கு அந்த டைட் ஹக் எப்போ என்ன இறுக்கமா கட்டி பிடிச்சாரோ அன்னையில இருந்து பாத்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையே மாறி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா 1918ல தீபாவளி அன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு ஃபோன் கால் அங்கிருந்து அர்ச்சனா மேடம்க்கு, இது மாதிரி நீங்க சூப்பரா ஆங்கரிங் பண்ணிருக்கீங்க, கேள்விகள்லாம் அப்படி அருமையா கேட்டிருக்கீங்க, கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லியது அந்த ஒரு ஆடியோ. அந்த ஆடியோ பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் பரவுச்சு. எங்கெங்கெல்லாம் தமிழ் மக்கள் இருக்காங்களோ எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க, ஓ அர்ச்சனான்றவங்க நல்ல ஒரு ஆங்கர் தான் போல அப்படின்னு. அன்னைக்கு தான் அவங்க இந்த உலகத்துக்கே ஆங்கர் அப்படின்றத தெரிய வராங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா 1918ல இருந்து இப்போ 24 அவ்வளோ அவார்டுகளை வாங்கி குவித்திருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. அந்த வீடியோவை கேளு.
ஆல் my success எப்படி ஒரு தந்தைக்கு நான் சொல்லுவேனோ அந்த மாதிரி தான் சூப்பர் ஸ்டாருக்கு சொல்லுவேன். That is the bond I have with him.
அந்த இன்டர்வியூ நீங்க பார்க்கலாம். தலைவர் அதுல குழந்தை போல இன்டர்வியூ கொடுத்திருப்பாரு. அர்ச்சனா மேடம் பாத்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான கேள்விகளை கேட்டு தலைவரை அருமையா பதில் சொல்ல வச்சிருப்பாங்க. தலைவரும் அதுக்கு சலிக்காம பதில்களை சொல்லியிருப்பாங்க. அவ்வளோ அற்புதமா இருக்கும் அந்த இன்டர்வியூ. அதுக்கப்புறம் அதாவது 18 வருஷமா அவங்க ஆங்கரா இருந்திருக்காங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு அவார்டும் கிடைச்சது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. தலைவருடைய அந்த ஒரே ஒரு ஃபோன் கால் என்னுடைய வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணிடுச்சு, இன்னைக்கு அவ்வளோ அவார்டுகளை வாங்கி குவிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. மேல் மேலும் நீங்க அவார்டுகளை வாங்கி குவிக்கணும் அப்படின்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிக் கொள்வோம். தலைவருடைய அந்த பாசிட்டிவ் ஆரா உங்களுக்கு எப்போதும் இருக்கும். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க. நம்ம அர்ச்சனா மேடம் சொல்றாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தால் தான் இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையே மாறி இருக்கு அப்படின்னு. எல்லாரும் தலைவரை பத்தி பேசுங்க. தலைவரை பத்தி நினைச்சாலே உங்களுக்கும் அந்த பாசிட்டிவ் ஆரா கிடைக்கும். கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையும் மாறும் அப்படின்றது அதுக்கு நான் ஒரு உதாரணம். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட நடிச்சாலே போதும், ஒரு ஸ்கிரீன்ல வந்தாலே போதும், அவங்க யாருன்றது இந்த உலகுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா தலைவர் அவ்வளோ பெரிய ஒரு லெஜண்ட். அவர் கூட ஒரு ஸ்கிரீன்ல வந்தாலே போதும், அவங்க யாருன்றது இந்த உலகுக்கு. எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, நீலாம்பரியா நடிச்சிருந்தாங்க படையப்பால. அது வரைக்கும் அதுக்கு முன்ன அவங்களுக்கு எந்த படமும் கிடையாது. ஆனா படையப்பா படம் முடிச்சதுமே அடுத்த அடுத்த படம் அவங்களால நடிக்க முடியல, அவ்வளோ படங்கள் கையில வந்துடுச்சு அப்படின்னு அவங்க ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. இது போல நிறைய பேர், ஏன் இப்போ லேட்டஸ்டா இருக்கிற நடிகைகள், இப்போ நிவேதா தாமஸா இருக்கட்டும், மேகா ஆகாஷா இருக்கட்டும், இந்த மாதிரி இப்போ தலைவர் கூட நடிக்கிற நடிகை அத்தனை பேரும் பொது வழியில ஏதாவது ஒரு இதுல பேச பொருளா இருக்காங்க. அவங்க முன்னாடி அது யாருன்னே தெரியாத இருக்கு, இப்ப எல்லாராலையும் அறியப்படுது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட நடிச்சாங்க இவங்க அப்படின்னு. அது மட்டும் இல்ல, இப்போ ஹீரோயினாவும் நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. தலைவர் கூட போட்டோ எடுக்கணும் இல்ல நடிக்கணும் அப்படின்னு இல்லாம தலைவரை பத்தி பேசுங்க. தலைவரை பத்தி நினைச்சாலே உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் ஆரா உங்களுக்கு கிடைக்குங்க. தலைவருடைய போட்டோவை வச்சு பார்த்தாலே உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் ஆரா உங்களுக்கு கிடைக்கும். அப்படி ஒரு அற்புதமான மனிதர், கொண்டாட வேண்டிய ஒரு மனிதர். கொண்டாடுவோம், கொண்டாடி கொண்டே இருப்போம். இப்போ இன்னொரு ஒரு தகவல் வந்திருக்கு, அதை நினைக்கிற பாருங்க. பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் தமிழ்நாட்டில இருந்து இந்திய அளவுல அதிக வசூல் செய்த சக்கரவர்த்தி அப்படின்றது ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதை நினைச்சிருக்க பாருங்க. பிரபாஸ் வந்து பாத்தீங்கன்னா 4 500 கோடி வசூல் பண்ணியிருக்காரு. அமீர்கான் 3, சல்மான் கான் 3, ஷாருக் கான் 2, ரன்பீர் கபூர் 2, ரஜினிகாந்த் 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் 3. ஏன் கபாலி படத்தை சேர்த்துக்க மாட்டாங்கன்னு தெரியல. கபாலி படம் முன்னாடியே சொல்லியிருந்தாரு தானு சார், 650 கோடி வசூல் பண்ணிச்சு அப்படின்னு. இப்போ 1000 கோடின்னு சொல்றாரு. இது வந்து ரொம்ப லேட் இல்லைங்களா? அப்பயே சொல்லியிருக்கணும். ஓவர்ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எது எப்படியோ தலைவருடைய 500 கோடின்னு சொன்னீங்கன்னா 3 படம், ஒன்று 2.0, இன்னொன்று ஜெயிலர், இன்னொன்று கபாலி. 3 படம் கண்டிப்பா அதுல லிஸ்ட்ல இருக்கணும். அவங்க சொல்லாட்டாலும் நம்ம லிஸ்ட்ல சேர்த்துக்கிறோம். ஏன்னா தலைவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வசூலை கம்மியாக தான் சொல்லுவாங்க, பாதி வசூல் தான் சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா அது அப்படியே குறையும். அதாவது இப்போ சமூக வலைதளம் நான் பார்த்தேன், நம்ம விஜய் ரசிகர்கள் போடுறாங்க 2.0 எவ்வளோ வசூல் பண்ணிச்சுங்க, உங்க மனசாட்சி பிரகாரம் சொல்லுங்க.
950 கோடி இல்லை 850 கோடி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா 600 கோடி தான் போடுறாங்க. அதான் தலைவருடைய வசூல் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதே விஜயோடைய வசூலை பாருங்க, நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகும். அது எப்படின்னா அதான் வடை. ஓகேங்களா? எது எப்படியோ இன்னைக்கு வரைக்கும் அந்த லிஸ்ட்லயே இவர் வரல. இல்ல இப்ப பாருங்க, விஜய் அண்ணா எங்கெங்கேயோ சொன்னாங்க 1000 கோடி 2000 கோடி எல்லாம் வடை சுட்டாங்க. எங்கெங்க இருக்குது? ஒரு பேருங்க ஆனா விஜய் அண்ணா பேரை. ஓகேவா? எது எப்படியோ அந்த 3-4 ஆக்டர்ஸ் தான் இருக்காங்க. பிரபாஸ், ஷாருக் கான், சல்மான் கான், ரன்வீர் கபூர், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அவ்வளவுதான், வேற யாரும் கிடையாது. எது எப்படியோ அடுத்ததா கூலி இருக்கு, ஜெயிலர் 2 இருக்கு. கண்டிப்பா 2 ஆட் பண்ணீங்க, 2 500 கோடி பார்சல் அப்படின்ற போல. ஏ இன்னொன்னு மட்டும் எனக்கு புரியுது, இந்த வசூல் வடையெல்லாம் வானா, தலைவருடைய படத்தை நம்ம கொண்டாடினா போதும் அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இருக்க இருக்க இந்த விஜய் ரசிகர்கள் தலைவருடைய படங்களுடைய வசூலை கம்மி பண்ணிக்கிட்டே போறாங்க. அப்போ இதுக்கு அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும், இன்னொன்னு அந்த உண்மையை வெளிப்படுத்தணும். அப்போ இதை போட்டுதான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா வசூல் எதுக்குங்க? தலைவருடைய படம் நல்லா இருக்கா, ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்தாங்களா, கொண்டாடினாங்களா, ஓகே, ரிப்பீட்டடா வந்தாங்களா, ஓகே, அதுதான் மெயின், அதுதான் பார்ப்பாங்க எல்லாரும். இந்த வசூல் வடையெல்லாம் தேவையே இல்லை. தலைவர் எப்போதும் வசூல் சக்கரவர்த்தின்றத இந்த உலகுக்கே தெரியும். யாரை வேணாலும் போய் கேளுங்க, நம்பர் 1 யாரு அப்படின்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. யாரா இருந்தாலும் சரி, அது விஜய் ரசிகரா இருந்தாலும் சரி, தனுஷ் ரசிகரா இருந்தாலும் சரி, சிம்பு ரசிகரா இருந்தாலும், விக்ரம் ரசிகரா, சூர்யா ரசிகரா, யாரா இருந்தாலும் சரி, அவங்க சொல்றது என்னன்னா வசூல் சக்கரவர்த்தினா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த தகவல்ல உங்களுக்கு எந்த தகவல் பிடிச்சிருக்கு அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுப்போம். அது மட்டும் இல்லைங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.